கோவை ஜிஎன் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியில் இந்திய தரநிலைகள் பணியகத்தின் எழுபத்தி ஏழாவது நிறுவன நாள் விழா கொண்டாட்டத்தின் தொடக்க விழா கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இதில் கோவை மண்டலத்திற்குட்பட்ட கோவை, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவியர் திரளாக பங்கேற்றனர். இந்திய தரநிலைகள் பணியகத்தின் எழுபத்தி ஏழாவது நிறுவன நாள் விழா கொண்டாட்டத்தின் தொடக்க விழா இந்திய தரநிலைகள் பணியகத்தின் கோயம்புத்தூர் கிளையும் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியும் இணைந்து கல்லூரியில் உள்ள முனைவர் மா ஆறுசாமி கலையரங்கில் நடைபெற்றது. குத்துவிளக்கேற்றி கடவுள் வாழ்த்துடன் தொடங்கிய விழாவில் சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். இந்த விழாவிற்கு கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சி ஏ வாசுகி தலைமை தாங்கி பேசும்போது, கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் பொன்விழா ஆண்டில் இந்திய தரநிலைகள் பணியகத்தின் எழுபத்தி ஏழாவது நிறுவன நாள் விழா கல்லூரியில் கொண்டாடப்படுவதற்கு நன்றி தெரிவித்தார். கோயம்புத்தூர் அறிவியல் மற்றும் தொழில்துறை சோதனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் தலைவர் மோகன் செந்தில்குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசும்போது, அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இந்தியா உலகளவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாற இந்திய பொருட்களின் தரம் இன்றியமையாதது என்று தெரிவித்தார். இந்திய தரநிலைகள் பணியகத்தின் கோயம்புத்தூர் கிளையின் தலைவரும் ஜி பிரிவு விஞ்ஞானியுமான வி கோபிநாத் தொடக்க உரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் மா லட்சுமணசாமி வாழ்த்துரை வழங்கினார். முன்னதாக பி பிரிவு விஞ்ஞானி கே கவின் அனைவரையும் வரவேற்று பேசினார். இறுதியில் இந்திய தரநிலைகள் பணியகத்தின் பொறியாளர் திவ்ய பிரபா நன்றி கூறினார். தொடக்க விழாவை தொடர்ந்து இந்திய தரநிலைகள் பணியகத்தின் புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. மேலும் தரப்படுத்துதல் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு வினாடி வினா, பேச்சுப் போட்டி, பதாகை தயாரித்தல் ஆகிய போட்டிகள் நடைபெற்றன. இவ்விழாவில் கோவை மண்டலத்திற்குட்பட்ட கோவை, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களிலிருந்து மாணவ மாணவிகள் திரளாக பங்கேற்றனர்.